இதில் வந்து மஞ்சள் ஜெல் வராது. என்ன காரணம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுட்டு இப்படி வச்சுன்னு ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஜெல்கள் அத்தனை வெளியில் ஏறிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளார இப்படி போட்டு வச்சுட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் போயிடும். ட்ராப்ஸ்க்கெல்லாம் அந்த மாதிரி வராது. சோற்றுக்கற்றாழை இந்த ஜெல் எடுத்து புளிக்குழம்பு வச்சுக்கலாங்க. நம்ம வீடியோவில் தனியாக கொடுத்துருங்க. இதை எப்படி நம்ம எடுத்து பயன்படுத்தலான்றது நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துட்டிங்கன்னா வெரிகோஸ் உள்ளவங்க வந்து இந்த நரம்பு சைடு இந்த மாதிரி அறுத்து எடுத்துட்டு நல்லா தேய்க்கணுங்க. முகப்பர் இருக்கிறவங்க, கரும்புள்ளி இருக்கிறவங்க, அதே மாதிரி சொரியாசிஸ் வந்துட்டு கருப்பாக இருக்குதுங்க, புண்ணு ஆறிட்டு எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சோத்து காத்தால ஜெல் எடுத்துட்டு டெய்லி போட்டுட்டு வந்தேன் அந்த கருப்பு நீங்கி பழைய மாதிரி தோல் மாறும். பெண்களுக்கு வந்து இதை டெய்லி சோட்டு காத்தால ஃபேஸ் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னே சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே நல்லா ஃபேஸ் தடவிட்டு காய விட்டுருங்க. காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து கூலிங் வாட்டரில் கழுவிங்க. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்.